கதாநாயக ரசிகர்களின் பணத்தால் கோடி கோடியாக சேர்த்த கதாநாயகர்கள் ரசிகர்களை மதிப்பதில்லை ஏன் அஜித் நான் வெளிப்படைய சொல்றேன் அவர் செய்யறது மிகப்பெரிய தவறு தன்னை வாழ வைக்கிற கோடான கோட்டீஸ்வரர் ஆக்கிய ரசிகர்களை மதிக்கிறத பார்க்கறதல்ல விஜய் ரசிகர்களுக்கு மரியாதை பலன்தான் இப்ப அரசியலுக்கு வர்றார் அதுக்கு யார் காரணம் ரசிகர்கள் தான் தூக்கி விட போறாங்க ரசிகர்கள் தான் உழைக்க போறாங்க ஆகவே தன்னை வாழ வைக்கிற வளர்த்து விடுகிற கோடான கோடி பணத்தை கொட்டி கொடுக்கிற ஹீரோக்களுக்கு அவர்கள் முதல்ல ரசிகர்களை மதிக்க தெரியணும் மரியாதை கொடுக்க தெரியணும் வாசலான குர்கா வச்சு அடிச்சு வரட்டானுங்க சிலர் ஊர்க்கா வந்து உள்ள அந்த கேட்டை கூட மாட்டான் நீ யார் படத்துல பெரிய கோட்டி சொன்ன இப்போ ஒரு ரசிகர் யாரோ நடிகர் இருக்கிற ஒரு பத்து நடிகர்கள் வச்சுங்க இவரு இதுல யார் மரியாதை கொடுக்கலையோ ரசிகர்களுக்கு அந்த ரசிகர்கள் ஒரு முடிவு பண்றாங்க முடிவு பண்ணணும் இந்த ஹீரோ நான் வணங்குகிற போற்றுகிற மரியாதை செலுத்துகிற பாசம் செலுத்துகிற இந்த ஹீரோ என்ன பார்க்க மாட்டேங்கிறாரு என்ன ரச வரவேற்க மாட்டேங்கிறாரு எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு அதனால் இவர் படத்தை நான் பார்க்க மாட்டேன் என்ன தப்பு அதில் எனக்கு மரியாதை கொடுக்காத ஒரு நடிகம் படத்தை நான் ஏன் பார்க்கணும் என் பணம் மட்டும் வேணும் ஐநூறு ஆயிரம் கொடுத்து நான் டிக்கெட் வாங்கினா அது போல நீ நூறு கோடி நூற்றம்பது கோடின்னு வாங்குவீங்க ஆனா நான் பணம் கொடுத்த வாழ வைக்கிறான் ரசிகனை பார்க்க மாட்டேன் அப்ப அந்த ரசிகன் ஒரு முடிவு பண்ணி இந்த ஹீரோவின் படத்தை நான் பார்ப்பதில்லைன்னு ஒரு முடிவு எடுத்து அந்த ரசிகன் தியேட்டருக்கு போகலன்னு வச்சுக்க அவன் க்ளோஸ் நான் யார் பேரையும் சொல்லலை பொதுவா உலகத்தில் இருக்க நடிகன் எல்லாத்துக்கும் பொது கருத்தா இது சொல்றேன் ஏன்னா ரசிகர்களை மரியாதை கொடுக்க வேண்டும் போற்றி வணங்க வேண்டும் இப்போ கூட விஜய் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு வார்த்தை சொன்னார் அது மிகையான வார்த்தை என் தோலை உங்கள் கால் செருப்பாக தைத்து போட விரும்புகிறேன்னார் அது நடக்காதுன்னு வச்சுங்க அது சுத்தமா பொய்யான வார்த்தை அது மிகையான வார்த்தை ரசிகர்கள் கூட அதை எதிர்பார்க்கல அன்பு செலுத்தினா போதும் பாசம் வைத்தால் போதும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த ரசிகர்களை அழைத்து ஒரு விருந்து கொடுத்து ஒரு ஃபோட்டோ ஸ்டேட் எடுத்துட்டா போதும் அதை எடுத்தாலே அந்த ரசிக பெரிய ஏதோ கடவுளை பார்த்தா மாதிரி நினைக்கிறான் ஆகவே நான் மரியாதையோடு எல்லா நடிகர்களும் சிறப்பாக வளரணும் பெருசாக வரணும் எப்போ வரணும் ரசிகர்களை ஆதரித்து அன்பு செலுத்த வேண்டாம் ஆகாஷ் மாதிரி